எல்லாருமே மிரண்டு போய் பார்க்குற அளவுக்கு நாளைய இயக்குனர்கள் நிகழ்ச்சி மூலமா வளர்ந்து வந்த இயக்குனர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாலாஜி. இந்த டைரக்டரை இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல. ஆனா 90s கிட்ஸ்க்கும் ஏர்லி 2K கிட்ஸ்க்கும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நாளைய இயக்குனர் நிகழ்ச்சியில ஒரு ஷார்ட் ஃபில்மை அடிப்படையா கொண்டு டைரக்ட் பண்ணி அதிக அளவுல பாராட்டு வாங்கின ஒரு டைரக்டர் அப்படின்னு சொல்லலாம். நாளைய இயக்குனர்ல இவருக்கு எக்கச்சக்க ஃபேன் பேஸ் உண்டு. அதுக்கப்புறமா நம்ம தமிழ் சினிமாவுல 2012ஆம் ஆண்டு வராரு. காதலில் சொதப்புவது எப்படி படம் பார்த்திருக்கீங்களா? அந்த படத்தை டைரக்ட் பண்ணது இவர் தான். அதன் மூலமா தான் பாலாஜி நம்ம தமிழ் சினிமாக்குள்ள நுழையிறாரு. இந்த படம் சிறந்த அறிமுக இயக்குனருக்கான சைமா விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நலன் குமாரசாமி. நம்ம தமிழ் சினிமா கண்டெடுத்த ஒரு தரமான டைரக்டர்ஸ்ல இவரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். கலைஞர் தொலைக்காட்சியில நாளைய இயக்குனர் நிகழ்ச்சியில பங்கேற்று ஷார்ட் பிலிம்ஸ் மூலமாவே மக்களோட கவனத்தை ஈர்த்தவர் தான் நலன் குமாரசாமி. இவர் சினிமாக்குள்ள வரதுக்கு முன்னாடியே இவருக்கு நிறைய ஃபேன் பேஸ் உண்டு. அதுக்கப்புறமா இவருக்கு படங்கள் டைரக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அதை மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னு சூது கவ்வும் அப்படின்ற ஒரு தரமான படத்தை டைரக்ட் பண்றாரு. இந்த படம் விமர்சன ரீதியாவும் சரி வசூல் ரீதியாவும் சரி மிகப்பெரிய ஹிட் ஆகுது. அதுக்கப்புறமா இவர் எக்கச்சக்க படங்கள்ல அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் வேலை பார்த்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மணிகண்டன். இவரை நம்ம தமிழ் சினிமாவோட பிரைட் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ நல்ல படங்களை இவர் கொடுத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிளாஷ்பேக் போலாம். ஆரம்பத்துல இவர் ஷார்ட் பிலிம்ஸ்க்கு கதை மட்டும் தான் எழுதிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் நாளைய இயக்குனர் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை கேள்விப்பட்டு அங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு போறாரு. அங்க விண்ட் அப்படின்ற ஒரு குறும்படத்தை எடுக்கிறாரு. அதை பார்த்து எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. மக்கள் தொடங்கி அங்க இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் வரைக்கும் அந்த ஷார்ட் பிலிமை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அவ்வளோ சூப்பரா எடுத்திருப்பாரு. இப்போவுமே அது யூடியூப்ல இருக்கு, டைம் கிடைச்சா பாருங்க. அதன் மூலமா தான் நம்ம தமிழ் சினிமாவில் டைரக்டரா மாறக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது. காக்கா முட்டை அப்படின்ற ஒரு தரமான படத்தை டைரக்ட் பண்றாரு. அந்த படத்தின் மூலமா எக்கச்சக்க விருதுகளும் பாராட்டுகளும் மணிகண்டனுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறமா சில வருஷம் கேப் எடுத்துக்கிட்டு 2016ல ஆண்டவன் கட்டளை அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ட் பண்றாரு. விஜய் சேதுபதியோட கெரியர்ல ரொம்ப ரொம்ப அண்டர் ரேட்டடான படம் அப்படின்னு நான் இதை சொல்லுவேன். கண்டிப்பா இந்த படத்தை நீங்க பார்த்தது இல்லைன்னா பார்க்கணும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அந்த டைம்ல மக்கள் இதை புறக்கணிச்சிட்டாங்க. இதே சோகம் அவரோட வாழ்க்கையில மறுபடியும் நடந்துச்சு. கடைசி விவசாயி. இங்க இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு மணிகண்டன் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு அப்படின்னே தெரியாது. தியேட்டர்ல வரும்போது கடைசி விவசாயி படத்தை யாருமே கண்டுக்கல. அது வசூல் ரீதியா மிகப்பெரிய தோல்வி படமா அமைஞ்சிச்சு. இன்னைக்கு மணிகண்டன் மாதிரி ஒரு தரமான டைரக்டரை நம்ம மிஸ் பண்ணதுக்கு முக்கிய காரணமும் கடைசி விவசாயி படத்தை மக்கள் புறக்கணிச்சதுதான். அதுக்கப்புறமா ஓடிடில வந்ததுக்கு அப்புறமா தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஆனா டைரக்டருக்கு அது சந்தோஷத்தை கொடுக்காது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அருண்குமார். கிராமத்து சப்ஜெக்ட்னா மனுஷன் சும்மா பிச்சு பெடல் எடுத்துருவாரு. நாளைய இயக்குனர் நிகழ்ச்சியில அருண்குமார் பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு ஷார்ட் பிலிமை டைரக்ட் பண்றாரு. அதுக்கப்புறமா அந்த டைம்ல இருந்த ஜட்ஜஸ் இவரை பயங்கரமா பாராட்டி இவருக்கு ரொம்ப சப்போர்ட்டும் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அடுத்த கட்ட முன்னேற்றமா நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வந்து ஒரு படத்தையும் டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் தான் பண்ணையாரும் பத்மினியும். கண்டிப்பா இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச படமா இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ஃபீல் குட்டான மூவி அப்படின்னு சொல்லுவேன். வித்தியாசமான கதையை கொண்டு வந்து ரசிகர்கள் கிட்ட அதிக அளவுல பாராட்டு கிடைச்சிச்சு அருண்குமாருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்திக் சுப்புராஜ். உண்மையாவே நாளைய இயக்குனரோட அடையாளம் அப்படின்னா கார்த்திக் சுப்புராஜ் தான். நாளைய இயக்குனர்ல இருந்து வந்து இப்போ வரைக்குமே வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு டைரக்டர் அப்படின்னா கார்த்திக் சுப்புராஜ் தான். யங்ஸ்டர்ஸ் மத்தியில ரொம்ப ரொம்ப வரவேற்பு இருக்கக்கூடிய ஒரு டைரக்டர்னா இவர் தான். நிறைய பேர் சினிமாவை கத்துக்கிறதே இவரோட படங்கள்ல இருந்து தான். அதுக்கு ஏத்த மாதிரி இவருமே தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இப்ப இருக்கக்கூடிய முன்னணி டைரக்டர்ஸோட லிஸ்ட்ல இவர் இருக்காரு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் கலைஞர் தொலைக்காட்சியில வெளியான நாளைய இயக்குனர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.